இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆரோக்கியநாதருடைய அன்பு பக்தர்களே, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? எத்தனை முறை இந்த கேள்வி கேட்டேன்? இப்ப நான் சொன்னது எத்தனை முறை சொன்னேன்? மூன்று முறை. யாராவது ஒருத்தர் ஃபாதர் நீங்க நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டீங்களா? அப்ப நீங்க பெறாத பிள்ளை என்பதற்காக அந்த கேள்வி கேட்கலன்னு அர்த்தம். பார்த்தீங்களா? ஜெகஜோதியா சூப்பரா அழகா அன்பியத்திலிருந்து கலர் கலரா சாரி உடுத்துட்டு வருகை பவனில வந்து அப்பா பிரசங்க நேரம் எப்ப வரும் கொஞ்சம் உட்காரலான்னு நினைச்சிட்டு நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, யோசித்திருப்பீங்க. ஆனா ஒரு வார்த்தை, ஒரு பாசமா, ஒரு அன்பா, ஃபாதர் நீங்க நல்லா இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு விழா வாழ்த்துக்கள் அப்படி சொல்வதற்கு ஒரு வெரோனிக்காவும் இல்லை, ஒரு சீமோனும் இல்லாமல் போய்விட்டதோ என்று தோன்றுகிறது. அடுத்த சாமியார் வரும்போது கவனமா இருக்கணும். இந்த ஃபாதர் சொல்லிட்டு போயிருக்கிறாரு, அதனால நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அண்ட் என்னுடைய தலைப்பு என்ன? இது தெரிஞ்சா நாங்க உடுப்பு போட்டுட்டு மேலே நின்று இருப்போமே அப்படின்னு நினைக்கிறீங்களோ? என்னுடைய தலைப்பு என்ன? பாகுபாட்டில் சமத்துவத்தை உருவாக்குவோம். இங்க இருக்கக்கூடியதுல அறுபது வயசெல்லாம் தாண்டினவங்களும் உண்டு. சமத்துவம் பிறந்ததாட்டு தெரியல. அன்றாடம் பத்து நாள் திருவிழா. நிறைய ஊர்களில் சமத்துவம், இணைந்திருப்போம், ஒற்றுமையாயிருப்போம், சமாதானத்தோடு இருப்போம், அமைதியோடு இருப்போம். ஆனா அமைதி இல்லை, சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை. பிரசங்கம் சூப்பர். அப்படி இல்லைன்னா என்னத்த பிரசங்கம் அப்படி சொல்லுவோம். இல்லைன்னா இவ்வளோ நேரம் என்னத்துக்கு பிரசங்கம் என்றெல்லாம் நான் பேசுவது வழக்கமாகி போன அந்த சூழலில் ஒருவேளை இந்த கடந்து சென்று விடுமோ என்ற ஒரு கேள்வியும் ஒரு ஐயப்பாடும் உள்ளத்தில் எழுவதாக பார்க்கிறேன். அன்புக்கினியவர்களே, பாகுபாட்டில் சமத்துவத்தை என்ன செய்ய போகிறோம், எதிர்நோக்குவோம் என்ற அருமையான ஒரு சிந்தனையை, ஒரு கரும்பொருளை, ஒரு மைய சிந்தனையை உங்களுடைய பங்கு தந்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான சிந்தனையாக இருக்கும். இது எப்படி அருமையாகும் என்று சொன்னால், இந்த சமத்துவம் நமது உள்ளத்தில், நமது இல்லத்தில், நமது இதயத்தில், நமது பங்கில், நமது வட்டாரத்தில், நமது அன்பியத்தில், நமது மறைமாவட்டத்தில் இந்த சமத்துவம் என்பது பிறந்தால் மட்டும்தான் இந்த தலைப்பானது அர்த்தம் நிறைந்ததாக இருக்கும். ஒருவேளை இது மறையுரையாக காற்றோடு காற்றாக வலது செவிக்கும் இடது செவிக்கும் எட்டிவிட்டு கோயிலை தாண்டி சென்று விட்டால் அப்படியே பறந்து போகக்கூடிய ஒரு சமத்துவமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆலயத்தில் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம், பக்கத்து வீட்டில் பேச மாட்டோம். ஆனால் ஆலயத்தில் பக்கத்து வீட்டில் உள்ள சகோதர சகோதரியோடு என்ன செய்கிறோம், இணைந்திருக்கிறோம். எனவே தான் இன்றைய காலகட்டத்தின் சூழ்நிலையில் இந்த சமத்துவம் என்ற ஒரு அருமையான தலைப்பு தேவைப்படுவதாக பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களே, இந்த உலகத்தில் பலவிதமான கடவுளின் பெயரை வைத்து மக்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு கடவுளை ஒரு தன்னுடைய கற்பனையாகவோ அல்லது நிஜமாகவோ ஏராளமான மதத்தில் வாழக்கூடிய மக்கள் பின்பற்றும் இந்த சூழலில்தான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மதங்களும் சமத்துவத்தை வித்தியாசமாக பார்ப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமத்துவத்தை நம்முடைய இஸ்லாம் சகோதரர்கள் எப்படி பார்க்கிறார்கள்? மனிதனின் பிறப்பில் எல்லோருமே சமமானவர்கள். கடவுள் மனிதனை படைக்கின்ற போது அந்த பிறப்பில் எல்லோருமே சமமானவர்களாக கருதப்படுகிறார்கள். ஆனால் பிறப்பில் சமமாக கருதப்பட்ட, உருவாக்கப்பட்ட, படைக்கப்பட்ட இந்த மனிதர்கள் அவர்களது சிறப்பு தன்மையினால் மாறுபட்டு போகிறார்கள், வேறுபட்டு போகிறார்கள், பிளவுபட்டு போகிறார்கள். ஒருவேளை அவருடைய தொழிலின் காரணமாக இருக்கலாம், ஒருவேளை அவருடைய வேலையாக இருக்கலாம், அல்லது அவர்கள் கடவுளோடு வைத்திருக்கக்கூடிய ஒரு உறவு தோன்றலாக இருக்கலாம், அல்லது அவர்களது கல்வியாக இருக்கலாம். எனவே அவர்களது வாழ்வினுடைய அந்த சிறப்பு தன்மையை பொறுத்துதான் இந்த சமத்துவம் என்பது வேறுபட்டதாக பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் இந்த இஸ்லாம் சகோதரர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், பிறப்பில் எல்லா மனிதர்களுமே சமமாக படைக்கப்பட்டார்கள். அவர்கள் தங்களுடைய தனித்தன்மையினால் இந்த உலகத்திலேயே வித்தியாசப்படுகிறார்கள், வேறுபடுகிறார்கள். எனவே இந்த உலகத்தில் சமத்துவம் என்பது பிறக்க வேண்டும் என்பது இஸ்லாம் சகோதரர்கள் நமக்கு முன்வைக்கக்கூடிய கருத்தாக பார்க்கிறோம். இரண்டாவதாக, நம்முடைய உடன் சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இந்து சகோதரத்துவ அவர்கள் எப்படி சமத்துவத்தை பார்க்கிறார்கள்? அவர்களை பொறுத்தவரையில் சமத்துவமும் சமம் என்று சொல்வதும் வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. சமத்துவம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் எல்லாம் சமமாக இருக்கக்கூடுமா என்ற கேள்வியானது எழுப்பப்படுகிறது. இவர்களை பொறுத்தவரையில் சமத்துவம் என்று சொல்வது எதுவென்று சொன்னால், எங்கே சமநிலை இல்லையோ, எங்கே சமத்துவம் இல்லையோ, அங்கே நமது உயர்ந்த சிந்தனை, உயர்ந்த பார்வைதான் சமத்துவத்தை உலகத்தில் கொண்டு வரும் என்று சொல்லுகிறார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மண்ணுலகில் வலப்புறம் ஒரு பெரிய மாட மாளிகை வீடு இருக்கிறது, இடதுபுறத்தில் ஒரு கோலை குடிசை வீடு இருக்கிறது. ஆனால் அதன் அருகிலிருந்து பார்க்கின்ற போது இரண்டு வீட்டின் தன்மையும் வித்தியாசமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பதினேழு அடி உயரத்திற்கு மேலே ஒரு விமானத்தில் இருந்து நீங்கள் மேலிருந்து அந்த இரண்டு வீடுகளை பார்க்கின்ற போது அந்த இரண்டு வீடுகளுமே சமமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சமத்துவம் என்பது நமது உயர்ந்த பார்வையில், நமது உயர்ந்த எண்ணத்தில் தான் இந்த சமத்துவம் பிறக்கும் என்று சொல்லி இந்துத்துவ சகோதரத்துவம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய சமத்துவத்திற்கான ஒரு வரையறையாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் கிறிஸ்துவை நம்பி, கிறிஸ்துவை பின்பற்றி அவரது மக்களாக வாழக்கூடிய, அவரது சீடர்களாக இருக்கக்கூடிய நாம் எப்படி இந்த சமத்துவத்தை உலகத்தில் கொண்டு வர வேண்டும், இந்த சமத்துவம் எப்படி நமக்கு ஒரு போதனையை தருகிறது என்று சொன்னால், தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரத்திலே நாம் அருமையாக பார்க்கிறோம். இனி இவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல், இவர்கள் இணைந்தே வாழ்வார்கள் என்று சொல்லி கடவுள் தொடக்கத்தில் மனிதனை படைக்கின்ற போது ஓர் உடலாக படைக்கிறார். மனிதர்களை இணைத்து சமத்துவத்தை அங்கே பிறக்க செய்கிறார். அதே போன்று தொடக்க நூல் அதிகாரம் ஒன்றிலே அருமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் இந்த உலகத்தில் ஊர்வன பரப்பன தண்ணீரில் வாழக்கூடிய, இப்படி சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடவுள் படைத்த ஐம்பூதங்கள், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு நீ ஆளு என்று சொல்லவில்லை, மாறாக ஆளுங்கள் என்று சொல்லி அவர் நமக்கு சொல்லுகிறார். எனவே எல்லாவற்றையும் படைத்த கடவுள் எல்லாருக்கும் என்று சொல்ல அந்த சமத்துவத்தை இந்த உலகத்தில் கிறிஸ்துவாக இருந்து அவர் கொடுத்திருக்கிறார். அந்த சமத்துவத்தை கிறிஸ்தவர்களாகிய நாம் பின்பற்ற வேண்டும். ஒருவேளை கடவுள் உலகத்தை படைத்து மனிதனை படைத்து ஐம்பூதங்களை படைத்து சமத்துவத்தை தந்திருந்தாலும் கூட மனிதன் பாவத்தின் விளைவாக சமத்துவத்தில் வேறுபாட்டை கொண்டு வந்தான். அப்படிப்பட்ட அந்த வேறுபாட்டை மீண்டும் அகற்ற வேண்டும் என்பதற்காக சமத்துவத்தை நிலைநிறுத்த கடவுள் தன் ஒரே மகனை அனுப்புகிறார். இயேசு உலகத்திற்கு வருகிறார். உலகத்திற்கு வந்த மனிதன் அந்த சமூகத்திலேயே இருக்கக்கூடிய பாகுபாடுகள், வேறுபாடுகள், பிளவுகள், சிக்கல்கள் எல்லாவற்றையும் போக்குவதற்காக அவர் பல முயற்சிகளை எடுப்பதாக நாம் பார்க்கிறோம். அன்புக்கினியவர்களே, அருமையாக சொல்லப்படுவதை போல இயேசு வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே யூதர்கள் சமாரியர்கள் என்று சொல்லி இரண்டு விதமான இரண்டு இன மக்கள் இருந்தார்கள். கண்டிப்பாக இன்றைய சமூகத்தில் ஜாதியின் பேரால், மதத்தின் பேரால், இனத்தின் பேரால், மொழியின் பேரால், பண்பாடுகளின் பேரால் இன்று இந்த சமூகம் பிளவுபட்டிருக்கிறது. சமத்துவம் என்பது இழந்த சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இயேசு வாழ்ந்த காலகட்டத்திலும் இந்த இனத்தின் பெயரால் பல பாகுபாடுகள் இருந்ததாக சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இந்த யூதர்களும் சமாரியர்களும் இரண்டு பேருமே இரண்டு இனத்தை சார்ந்த மக்கள். யூதர்களை பொறுத்தவரையில் நாங்கள் தூய்மையானவர்கள், நாங்கள் தான் கடவுளுடைய அந்த மெஸ்ஸியாவின் வருகையை மட்டும் பெற்றக்கூடிய தகுதி பெற்றவர்கள். ஒருவேளை இந்த யூதர்கள் எப்போதுமே நாங்கள் எல்லாம் தெரியும் என்ற அந்த ஒரு மமந்தையில் வாழ்ந்த சூழ்நிலையில் தான் இயேசு சமத்துவத்தை கொண்டு வருவதற்காக சமாரிய இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணிடத்தில் சொல்லுகிறார், உனக்கு நிலை வாழ்வு தரக்கூடிய தண்ணீரை நான் தருகிறேன் என்று சொல்லி அந்த யூத இனத்திற்கும் சமாரிய இனத்திற்கும் இரண்டு இனத்தையும் அந்த சமூகத்தில் இணைத்து சமத்துவத்தை பிறக்க செய்யும் ஒரு மாபெரும் இயேசு கிறிஸ்துவாக அவர் தன் வாழ்வால், தன் சொல்லால், தன்னுடைய செயலால் அங்கே நடைமுறைப்படுத்துவதை பார்க்கிறோம். இரண்டாவதாக பாலினத்தின் அடிப்படையில் பலவிதமான பிளவுகள், பாகுபாடுகள் சமூகத்தில் இருப்பதை காண்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்தில் கடவுள் நீதி தலைவர்களை, அரசர்களை, இறைவாக்கினர்களை ஏற்படுத்தினார். எதற்காக என்று சொன்னால் அவரது பணியை பறைசாற்றுவதற்காக. ஆனால் எல்லாம் ஆணாதிக்கம் நிறைந்த அந்த பழைய கால ஏற்பாட்டினுடைய அந்த காலகட்டத்தில் தான் இயேசு என்ற மாபரன் பிறக்கிறார். அங்கே பெண் சீடத்துவத்தை அங்கே முன் முயற்சியாக வெளிப்படுத்துகிறார். எனவே ஆண்கள் மட்டும் இந்த இறையாட்சிக்கு நற்செய்தி பணிக்கு உகந்தவர்கள் மட்டுமல்ல, பெண்ணினமும் இந்த நற்செய்தி பணிக்கு தகுந்தவர்கள் என்று சொல்லி இயேசுனுடைய அந்த இறுதி சாவின் வேளையில் தான் பெண்கள் சிலுவை அருகில் நின்றார்கள். உயிர்த்த இயேசு இறந்த பிறகு அங்குங்குமாக சிதறிப்போன அந்த பனிரெண்டு ஆண் சீடர்கள் மத்தியில் தான் பெண் சீடர்கள் இயேசுனுடைய முதல் உயிர்ப்பு செய்தியை கொண்டு வந்து அங்க பாலினம் என்று சொல்லக்கூடிய அந்த வேறுபாட்டை உடைக்கிறார்கள். இயேசுவின் பெயரால் அங்கே சமத்துவம் அங்கே உருவாக்கப்பட்டதாக பார்க்கிறோம். எனவே இனத்தின் பெயரால் பிளவுபட்ட அந்த சமூகத்தில் சமத்துவத்தை கொண்டு வந்தவர், பாலினத்தின் அடிப்படையில் பிளவுபட்டிருந்த அந்த சமூக அந்த சமூகத்தில் சமத்துவத்தை கொண்டு வந்தவர் மாபரன் இயேசு கிறிஸ்து என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போன்று மொழியின் அடிப்படையில் இந்த சமூகம் பிளவுபட்டிருக்கிறது. கண்டிப்பாக தமிழினம் என்று சொன்னால் அதில் ஒரு ஆர்வம், என்னுடைய மன இனத்தை சார்ந்தவன், என்னுடைய மொழியை சார்ந்தவன் என்று சொன்னால் அதில் ஒரு கௌரவம் கண்டிப்பாக எல்லோருக்கும் இருக்கும். இந்த இந்தியாவை கடந்து, தமிழ்நாட்டை கடந்து வேறு திசைக்கு நீங்கள் பணிக்கு சென்றோம் என்று சொன்னால் நம் இனத்தை சார்ந்த, நம் மொழியை சார்ந்த மக்களை பார்க்கின்ற போது முகமறியாத ஒரு மலர்ச்சி ஏற்படுகிறது. அது இரத்தத்தில் ஊறிய ஒன்றாக இருப்பதை பார்க்கிறோம். ஒருவேளை அது நல்லதென்று சொன்னாலும் இயேசுவின் காலத்திலும் கூட இந்த மொழியின் அடிப்படையில் பாகுபாடுகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இயேசு பேசிய அந்த அரமேய மொழியில் தான் அது எங்களுக்குரியது, இந்த மொழியை மட்டும்தான் பேச வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் மக்கள் இருந்தாலும் பெந்தகோஸ்து அனுபவத்தின் வழியாக அங்கே தூய ஆவி வெளிப்படுகிறது. அவர்கள் பல மொழிகளில் பேசுகிறார்கள். பல மொழிகள் பேசப்பட்ட அந்த மக்கள் மத்தியிலும் இந்த கடவுளின் நற்செய்தி இறையாட்சி என்பது சமத்துவத்தை ஏற்படுத்த வந்த என்பதற்காக அங்கே பெந்தகோஸ்து அனுபவத்தை பெறுகிறார்கள். எனவே மொழியின் அடிப்படையில் வேறுபாடுகள் இல்லை, இனத்தின் அடிப்படையில் வேறுபாடுகள் இல்லை, பாலினத்தின் அடிப்படையில் வேறுபாடுகள் இல்லை என்று சொல்லி இயேசு அங்கே சமத்துவத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறார். இன்னுமாக பல இடங்களில் பார்க்கிறோம். இந்த யூத மக்கள் சதுசேயர் சதுசேயர்கள் என்று சொல்லக்கூடிய சட்டங்களை கைக்குள் வைத்தவர்கள், சட்டத்தின் பெயரால் சமூகத்தை தன் கைக்குள்ளே வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்த இந்த யூத கலாச்சார சமூகத்தில் தான் அங்கே பாவிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், இவர்கள் ஓரம் கட்டப்பட்டவர்கள், நசுக்கப்படுத்தப்பட்டவர்கள், சமூகத்தில் புறம் தள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி நினைக்கப்பட்ட அந்த பாவிகளின் வீட்டுக்கே செல்லுகிறார். சக்கேயுவின் வீட்டுக்கு செல்லுகிறார். அங்கே உணவருந்துகிறார். இன்று உனது வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பாவிகள் நல்லவர்களிடையே சமத்துவத்தை ஏற்படுத்துகிறார். விபச்சாரத்தில் ஈடுபட்ட அந்த பெண்ணை கையும் களவுமாக பிடித்து கொண்டு வந்த அந்த சூழ்நிலையிலும் அங்கே பார்க்கிறார். உங்களில் தவறு செய்யாதவர்கள் இந்த பெண் மீது கல்லெறியுங்கள் என்று சொல்லி பாவிகளையும் அரவணைக்கிறார். எனவே நல்லவன் கெட்டவன் என்று சொல்லக்கூடிய இந்த வேறுபாட்டையும் இயேசு என்ன செய்கிறார்? உடைக்கிறார், சமத்துவத்தை ஏற்படுத்துகிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் மட்டும் இந்த இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், பாலினத்தின் பெயரால் வேறுபாடுகள் ஏற்படவில்லை. மாறாக இன்று நாம் வாழக்கூடிய இன்றைய காலகட்டத்திலும் பலவிதமான பிளவுகள் ஏற்பட்டிருப்பதை கண்டிப்பாக சொல்ல முடியும். ஜாதியின் பேரால் கடந்த ஒரு மாதம் முழுவதுமாகவே அங்குமிங்குமாக செய்தித்தாள்கள், யூடியூப்களில் பேசப்பட்ட ஒரு அருமையான இளைஞனை பற்றி சொல்லக்கூடிய கவின் என்று சொல்லக்கூடியவர், ஒரு லட்சத்திற்கு மேல் சம்பளம் வாங்கி தொழில் செய்தவர். என்ன நடந்தது? தன்னுடைய உயர் ஜாதி இனத்தை சார்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒற்றை காரணத்திற்காக அவரை ஆணவ கொலை செய்தார்கள். இதற்கு காரணம் என்ன? ஜாதி என்ற வேறுபாடு இன்னும் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஒருவேளை வெளித்தோற்றத்தில் நம்முடைய சமூகத்தில் காணப்படாமல் இருக்கலாம். தன் ஜாதியை சார்ந்தவன் என்று சொன்னால் அவனுக்கென்று ஒரு தனி மதிப்பு, அவனுக்கென்று ஒரு கௌரவம், அவனுக்கென்று ஒரு இருக்கை, அவனுக்கென்று ஒரு பாகுபாடுகள் நிறைந்த இந்த சமூகத்தில் இன்றும் இந்த ஜாதி என்ற வேறுபாடு இருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது என்று தான் சொல்ல முடியும். மதத்தின் பெயரில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரிவினைகள் இன்னும் இந்த சமூகத்தில் இருக்கிறது. கடவுளை நம்பி அவரது பணிக்காக இதோ வருகிறேன் என்று சொல்லி வாழ்ந்த இரண்டு அருள் சகோதரிகள், வந்தனா பிரான்சிஸ், பிரீத்தி மேரி என்று சொல்லக்கூடிய இந்த இரண்டு சகோதரிகள் எதற்காக கைது செய்யப்பட வேண்டும்? இவர்கள் கடவுளை நம்பி அவரது மதத்தை போதிக்க வந்த அந்த ஒரே காரணத்திற்காக கைது செய்யப்பட்டார்கள். மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால். இன்றும் இத்தனை ஆண்டுகள் கழிந்து விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, அறிவியல் வளர்ந்து விட்டது. உலகத்தையே தன் கைக்குள் வைத்துக் கொண்டு, நான்கு சுவருக்குள் வைத்துக் கொண்டு அப்படியே பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த அறிவு வளர்ந்தாலும் இன்று ஜாதியின் பேரால், இனத்தின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் இந்த சமூகம் சமத்துவத்தை இழந்து நிற்கிறது என்றுதான் சொல்ல முடியும். அன்புக்குரியவர்களே, இப்படி பலவிதமான பிரிவினைகள், பலவிதமான வேறுபாடுகள் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஏன் நம்முடைய குடும்பத்தில் இன்று அதிகம் இருக்கிறது? உங்கள் எல்லோருக்கும் தெரியும் என்று தான் நினைக்கிறேன். தாத்தா பாட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலத்தில் கூட்டு குடும்பமாக நீங்கள் வாழ்ந்தீர்கள். பேரன் பிள்ளைகள், மாமனார் மாமியார், அப்பா அம்மா என்று அண்ணன் தம்பி அக்கை தங்கச்சி என்று சொல்லி ஒரே கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள். அப்படியே பேரன் பிள்ளையினுடைய கையில எடுத்து ஊசலாடிய தாத்தா பாட்டிகள் இன்று பேரன் பிள்ளைகளை கையில் எடுத்தால் தொடாதீர்கள் என்று சொல்லி ஒருபுறம் மருமகள், ஒருபுறம் பெத்த மகள் சொல்லக்கூடிய ஒரு சூழல். பிள்ளையை தொடுவதில் கூட, முத்தம் கொடுப்பதில் கூட இன்று வேறுபாடுகள், குடும்பத்தில் இன்று கூட பிளவுகள் இருக்கிறது. தனி குடும்ப வாழ்க்கை என்று சொல்லி ஒரு சுயநல வட்டத்திற்குள் மனிதன் இன்று ஓடிக்கொண்டிருக்கிறான். திருமணம் முடிந்தவுடன் அம்மா அம்மச்சி என்று சொல்லி தனக்கென்று ஒரு குடும்பம் வந்தவுடன் அம்மாவை தெரியவில்லை, அப்பாவை தெரியவில்லை, சொந்த இரத்த உறவுகள் தெரியவில்லை, எல்லாம் பிரிவுபட்டு போனது. எல்லாவற்றிற்கும் காரணம் பணம், செல்வம், அதிகாரம், ஆடம்பரம், அழகு. இவையெல்லாம் மனிதனுடைய சமத்துவத்தை மறைத்து போன ஒரு சமூக சூழலில் வாழ்கிறோம். எனவே ஜாதியும் இனமும் மதமும் மொழியும் எங்கோ ஒரு சூழலில் பிரிவுகளை ஏற்படுத்தினாலும் கூட அதே பிளவுகள், அதே வேறுபாடுகள் இன்று நம்முடைய குடும்பத்தில் எழுவதை பார்க்கிறோம். உங்களது உள்ளத்திற்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். எத்தனை குடும்பங்களில் இன்று சந்தோஷத்தோடு வாழ்கிறீர்கள்? மாமனார் மருமகள் எத்தனை குடும்பத்தில் நாம் வாழ்கிறோம்? நமக்குள் எத்தனை பிளவுகள்? பங்கு சமூகத்தை எடுப்போம். எத்தனை பேர் பங்கு தந்தையோடு இணைந்து வாழுகிறோம்? எங்கே சமத்துவம் பிறக்கும்? எல்லா சூழலிலும் வேறுபாடுகள். இதுதான் இந்த சமூகம். இப்படியே பேசிக் கொண்டிருந்தால், இப்படியே சொல்லிக்கொண்டே போனால் சமத்துவம் பிறக்குமா? சமத்துவம் பிறக்குமா? சமத்துவம் பிறப்பதற்கு தெரியவில்லை. இந்த சமத்துவம் பிறக்க என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஓடி சென்று ஜாதியை ஒழிப்பீர்களா? அல்லது இனத்தின் பேரால் ஏற்படக்கூடிய இனப்படுகொலைகளை நீங்கள் ஒழிப்பீர்களா? இல்லை. ஜாதி, இன, மத, மொழியின் பேரால் ஒரு போராட்டம் நடந்தால் எத்தனை பேர் பங்கெடுக்கிறீர்கள்? வீட்டுக்குள் அடங்கி கிடக்கிறோம். பங்கெடுக்கின்ற போது அங்கே சமத்துவம் பிறக்கும். யாரோ ஒருவருக்கு நடக்கிறது என்று சொன்னால் அது என் பிள்ளைக்கு நடக்கிறது என்று சொல்லி எப்போது அந்த உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகிறதோ அன்றுதான் சமத்துவம் பிறக்கும். இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் என்ன பிறக்காது? சமத்துவம் என்பது பிறக்காது. ஒவ்வொரு மனிதனுக்கும் என்று கடவுள் அருமையாக சொல்லுகிறார். God has created human being in his own image and likeness. கடவுள் மனிதனை தன் உருவிலும் தன் சாயலிலும் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். எனவே கடவுளின் உருவமும் சாயலும் ஒவ்வொரு மனிதனுக்குள் இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் மனிதன் தனித்தன்மை வாய்ந்தவன். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு பெற்றோர்கள் வழியாக ஒவ்வொரு சூழலிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அரசியல் பின்புலம், அவனுடைய பொருளாதார பின்புலம், அவனுடைய குடும்ப சூழல், அவனது சமூக சூழல் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் வித்தியாசப்படுகிறது. எனவே லைக்னஸ் என்று சொல்லுவார்கள். ஒவ்வொருவருடைய தனித்தன்மைகளை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருடைய தனித்தன்மைகளை நாம் பேண கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி செய்கின்ற போது மட்டும்தான் இந்த உலகத்தில் சமத்துவம் பிறக்கும். எப்போது மற்றவர்களை மனிதனாக மனுஷியாக மதிக்கக்கூடிய அந்த மாண்பு மகத்துவம் இந்த சமூகத்தில் பிறக்கிறதோ அன்று என்ன பிறக்கும்?
நீங்கள் இப்படியே தூங்கிக் கொண்டுதான் பிறக்கும், தூக்கம்தான் பிறக்கும். என்ன மறையுரையினுடைய கடைசி உச்சக்கட்டம் என்ன சொல்றேன்? என் அம்மா கோவப்பட்டா என் அம்மாவின் குணம் கோபந்தான், அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அங்கே சண்டைகள் இல்லை, சமத்துவம் இருக்கும். என் அண்ணன் கோபப்பட்டால், இல்லது என் அண்ணன் ஏதாவது சொன்னால், என் அண்ணன் தான் சொன்னான், அந்த தனித்தன்மை மதிக்கிறீர்கள் அல்லவா, அங்குதான் அந்த சமத்துவம் பிறக்கும். எங்க ஃபாதர் தானே கோவப்பட்டாங்க, ஓகே நாளைக்கு பார்த்தா சிரிப்பாரு, அங்கே அதை மதிக்கிறீர்கள் அல்லவா அந்த தனித்தன்மையை, அங்குதான் அந்த சமத்துவம் பிறக்கும். ஏதோ ஒரு பிள்ளைக்கு ஒன்று நடக்கிறது, ஓடி சென்று பார்ப்போமா, அந்த ஒரு எண்ணம் வருகிறது அல்லவா, அங்குதான் என்ன பிறக்கும்? சமத்துவம் பிறக்கும். ஒவ்வொரு மனிதனும் தனித்தன்மை வாய்ந்தவன். சிலங்க கிட்ட பார்த்தாலே எம்மா இவகிட்ட போனாலே மனுஷனும் இதாயிரும், சிலங்க அப்படி இருப்பாங்க கோபம், அவங்க குணம் அப்படி, அப்படிதான் வளர்ந்திருப்பார்கள். அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள், சமத்துவம் உலகத்தில் பிறக்கும். நீங்க பெருசா எதுவுமே செய்ய வேண்டாம். சமத்துவம் பிறக்க நீதிமன்றம் வேண்டாம். நீதிமன்றத்திலும் இன்று ஓட்டைதான். சமத்துவம் பிறக்குமா? நீதி கிடைக்குமா? இன்று நீதிகள் இல்லை. சமத்துவம் என்பது இப்படித்தான் பிறக்கும். எனவே கூட இருக்கிறவங்க, நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கிறோம், அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைங்கன்னா ஒவ்வொருவருடைய தனித்தன்மைகளை மதிக்கணும். வித்தியாசமான குணங்கள் இருக்கின்ற போது அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அழகா பார்க்குறீங்க, சூப்பரா ரசிச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த ரசனை, இந்த சூப்பர் எங்க வரணும்? நம்முடைய குடும்பத்தில் பிறக்க வேண்டும். எங்க அம்மா, நான் கோபப்பட்டேன், அருமையா என்ன தட்டுனாங்க. கோபப்பட்டோன்னா ஆ கோவப்படாது முளை, அப்படி அருமையாக ஒரு தாய் சொல்லி திருத்துறீங்க பார்த்தீங்களா, அந்த தனித்தன்மை. அங்குதான் என்ன பிறக்கும்? மகிழ்ச்சி பிறக்கும். இன்னும் அழகா பூக்கள் எல்லாம் வச்சுட்டு வந்திருப்பீங்க. இந்த பூ மனம் எப்படி வரணும்? நம்முடைய அந்த கேரக்டர், நம்முடைய அந்த தனித்தன்மையை வெளிப்படுத்துவதில் வர வேண்டும். ரொம்ப கஷ்டம், நான் சொல்றதெல்லாம் ஈஸி கிடையாது, ரொம்ப கஷ்டமானது. அப்ப சமத்துவம் பிறக்கணும் பிறக்கணும் என்று வாயார சொல்வதை விட அந்த கஷ்டத்திலும் அதை பழக கற்றுக்கொள்ள வேண்டும். அதை பழக கற்றுக்கொள்ளுகின்ற போது இந்த சமத்துவம் என்ன செய்யப்படும்? உலகத்தில் பிறக்கும். அப்ப அதை செய்வீங்களா? யாரெல்லாம் செய்வீங்க? கை தூக்குங்க. ஒருவேளை நான் கை தூக்குனா, வா அங்க கை தூக்கிட்டு இருக்கிறா, எங்க வீட்டுல பார்த்தா இப்படி இருக்கா, அங்க கோயில்ல கை தூக்குனா அப்படி சொல்லிடுவாங்க, பயப்படாதீங்க. ஆண்டவரின் பேரால் கை தூக்குங்க பார்ப்போம். யாரெல்லாம் ஒவ்வொருத்தருடைய தனித்தன்மையை மதித்து சமத்துவத்தை உருவாக்கிங்க. இப்படி நொண்டி கை கிடையாது, இப்படி சூப்பரா தூக்குங்க. ஆ நான் தூக்கி இருக்கிறேன், அப்ப என்ன பார்த்தா பரவாயில்ல, ஒரு கைதட்டு கொடுங்க எல்லாருக்கும். Very good. ஆ அப்ப பிரசங்கம் முடிஞ்சிருச்சு. ஆரோக்கியநாதருடைய அந்த சமத்துவம் நம்முடைய குடும்பத்தில் பிறக்கணும். நம்முடைய முதல்ல நம்முடைய உள்ளத்துல பிறக்கணும். நான் சொல்லியிருக்கிறேன் இல்லையா, சின்ன சின்ன அந்த குணங்கள், அந்த குணாதிசயங்கள், அது எல்லாத்தையும் மதிக்க கற்றுக்கொள்ளுங்க. சமத்துவம் என்பது ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும்? அப்படியே வரும். உங்க வீட்டுல வந்துட்டுனா அதுக்கப்புறம் மற்றவங்க கிட்ட அப்படி வரும், அப்படியே பரவி பரவி உலகத்துல அப்படியே வரும். அதனால இந்த பிரசங்கத்தில் உள்ள அந்த கருத்தை வாழ்க்கையில உள்வாங்குனீங்க மட்டும்தான் ஆரோக்கியநாதர் என்ன செய்வாரு? உங்க கணவன் மனைவி பிள்ளைகளை சமத்துவத்தோட வாழ்வதற்கான ஆற்றலை தருவார். இல்லைன்னா பேருக்கு சும்மா வந்துட்டு ஓடிடக்கூடாது, சரியா? அப்போ மறையுரையிலே ஆண்டவர் சொன்ன அந்த சமத்துவத்திற்கான நல்ல பண்புகளை என் குடும்பத்தில் நான் விதைத்து வாழ எனக்கு வரம் தாரும் என்று சொல்லி இந்த பலியிலே பக்தியாக வேண்டுவோம்.